அன்பு தமிழ் நெஞ்சங்களுக்கு ஆஸ்ட்ரோ தமிழ் ராஜாவின் அன்பான வணக்கங்கள். இன்றைய பதிவில் meena rasi Revathi நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களே, ஓடும் வயது முதல் ஓய்வெடுக்கும் வயது வரை உங்களுடைய ராசி உங்களுடைய நட்சத்திரப்படி நடக்கப் போகின்ற ஜென்ம பலன், எந்த ஒரு கிரகத்தினுடைய கோச்சார பெயர்ச்சிகள் நடந்தாலும், எந்த ஒரு கிரகத்தினுடைய தசாபுத்திகள் நடந்தாலும் இந்த பலன் உங்களுடைய வாழ்க்கையில் நிச்சயம் நடந்தே தீரும். அப்படிப்பட்ட ஐந்து விதமான ஜென்ம பலனையும் மேலும் ஒரு ஐந்து விதமான தசாபுத்தி பலன்களையும் சேர்த்தே நம்ம பார்க்க போகிறோம். பதிவு ஃபுல்லாக பாருங்க. மேலும் நம்ம சேனல் ஏற்கனவே சனி வக்ர பயிற்சி பலன்கள் மற்றும் குரு பயிற்சி பலன்கள் பதிவிட்டாச்சு. பார்க்காதவங்க சேனல் போய் பாருங்க, கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும். மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கூட தர பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க. meena rasi Revathi நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களே, இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் வருடத்தில் மீன ராசியில் ஜென்மத்தில் சனி பகவான் அமர்ந்திருக்கிறார். இப்போ அந்த சனி வக்ரத்தில் இருக்கிறார். என்னதான் இருந்தாலும் இரண்டரை வருடங்கள் அந்த சனிவான் மீன ராசியில தான் இருப்பார். அப்போது கடமையை செய், பலனை எதிர்பார்க்காதே. இந்த ஒரு விஷயத்தை, இந்த ஒரு வாசகத்தை மைண்டில் வச்சுக்கோங்க. உங்களுடைய உழைப்பு, உங்களுடைய நேர்மை, உங்களுடைய கடமை, இதில் மட்டுமே நீங்கள் கண்ணும் கருத்துமாக இருப்பது உங்களுக்கு நல்லது. சரிங்களா? சரி, உங்களுக்கு வாழ்க்கையில் மிக முக்கியமாக இந்த ஜென்ம பலன் அப்படின்னு ஒரு விஷயம் இருக்குது. அது Revathi நட்சத்திரத்துக்கு மிகவும் பொருந்தும். என்னன்னா, முதல்ல தொழில் விஷயம். இந்த Revathi நட்சத்திரக்காரங்களுக்கு ஏதாவது ஒரு பிரச்சனைகள் இருந்து கொண்டே இருக்கும். பார்ட்னர்ஷிப்பு, இந்த தொழிலால் ஏற்படக்கூடிய பிரச்சனை. ஸோ business அப்படின்றது உங்களுக்கு செட் ஆவதற்கு வாய்ப்புகள் இங்கே குறைவு. தனித்த ஒரு பிஸ்னஸோ அல்லது கூட்டு சேர்க்கை பண்ணுறதோ அந்த தொழில் ரீதியாக தொடங்கும் பொழுது லாபத்தை நீங்கள் பெருமளவு பார்க்க முடியாது. சரிங்களா? இது முதல் விஷயம். அப்போது தொழிலில் தனியாக இருந்தாலும் சரி, பார்ட்னர்ஷிப் சேர்த்தனாலும் சரி, அதிக முதலீடு பண்ணி பெரிய ஒரு லாபத்தை எதிர்பார்க்குறீங்கன்னா அங்கே வந்து உங்களுக்கு ஹோல்ட் ஆயிரும், அது வந்து நின்றும். சரிங்களா? அப்போ தொழிலில் கவனம் தேவை எப்பொழுதுமே. அப்போ அந்த தொழில் விஷயம் எப்பங்க எனக்கு வந்து சூப்பராக இருக்கும், நல்லா இருக்கும் அப்படின்னு நீங்கள் கேட்குறீங்க அப்படின்னா, உங்களுக்கு சனி திசை அல்லது சனி புத்தி காலகட்டங்களில் தொழில் விஷயம் உங்களுக்கு யோகமாக இருக்கும். ஓகேங்களா? இரண்டாவது ஜென்ம பலன் அப்படின்னா, வீடு, கார், வண்டி, வாகனம், மனை போன்றவற்றால் ஏமாற்றப்படுவதற்கும், நீங்கள் அதில் ஏமாந்து போகிறதுக்கும், கூட பிறந்தவங்களுக்காக அதை விட்டு கொடுத்து இழந்து போகிறதுக்கும், அல்லது அது கட்டும்போது ஒரு தடை ஏற்படுறது, வீடு வாங்கும்போதோ அல்லது கட்டும்போது ஒரு தடை ஏற்பட்டு அதில் ஒரு பிரச்சனைகளை வருவது, கார் வண்டி வாகனத்தில் விபத்துகளோ அல்ல அதில் ஒரு எக்ஸ்பென்சிவான ஒரு செலவுகள் வருவதோ, தேவையில்லாத விஷயங்களோ வருவதற்கு வாய்ப்பு உண்டு. ஆனால் ஒரு விஷயத்தை புரிஞ்சுங்க, Revathi நட்சத்திரக்காரர்களுக்கு திருமண வாழ்க்கைக்கு பின்பாக அமையக்கூடிய ஒரு வீடு தான் நிரந்தரமான முறையில் இருக்கக்கூடிய வாய்ப்பு உண்டு. சரிங்களா? இது இரண்டாவது விஷயம். மூன்றாவது, படிப்பில் மிகப்பெரிய யோகம் வெற்றி உங்களுக்கு உண்டு. கண்டிப்பாக Revathi நட்சத்திரக்காரங்களுக்கு கணக்கு வழக்குகளில் புலியாகவும் கணக்கு வழக்குகள் சார்ந்த ஒரு படிப்பில் வேலை தொழிலில் அமரக்கூடிய வாய்ப்பு உண்டு. எந்த ஒரு வயதாக இருந்தாலும் ஏதாவது ஒன்று புதுசாக நீங்கள் கற்றுக்கிட்டு இருப்பீங்க, வேலைக்காக அல்லது தொழிலுக்காக. அந்த யோகம் உங்களுக்கு இருக்குது. அதனால் நன்மை இருக்கா? நிச்சயம் உண்டு. உங்களுக்கு சொத்து மதிப்பை விட படிப்பு வச்சு தான் மதிப்பு மரியாதை உங்களுக்கு கிடைக்கும். அது எப்போவுமே மைண்டில் வச்சுக்கோங்க. Revathi நட்சத்திரக்காரங்க அந்த இடத்துல தான் உங்களுக்கு வந்து ஒரு வேலைக்கு உண்டான வாய்ப்பு, சான்ஸு. ஒரு இன்டர்வியூ அட்டன் பண்ணால் கூட நீங்கள் எக்ஸ்ட்ரா படித்து வைத்திருக்கக்கூடிய ஒரு டிகிரி அல்லது மற்ற படிப்புகளை வைத்து உங்களுக்கு முன்னுரிமை வழங்கப்பட்டு அந்த வேலை உங்களுக்கு உறுதியாக கிடைக்கும். ஓகேங்களா? அப்போது இது தேவையில்லாத படிப்பு அப்படின்னு எந்த ஒரு விஷயத்தையும் நிராகரிச்சிடாதீங்க. சரிங்களா? எந்த வயதாக இருந்தாலும் வேலை தொழிலுக்காக புதுசு புதுசாக கற்றுக்கிட்டு இருக்கிறது, படிக்கிறது உங்களுக்கு நல்லது. நான்காவது விஷயம், நிச்சயமாக இந்த meena rasi Revathi நட்சத்திரக்காரர்களுக்கு காதல், காதலால் ஒரு பெரிய அளவு ஒரு நன்மைகள் உண்டு. சரிங்களா? உங்களுடைய வருங்கால வாழ்க்கை துணை அல்லது காதல் துணையால் உங்களுடைய வாழ்க்கையில் சில நன்மைகள் உங்களுக்கு நடைபெறும். அதே போல் வெளிநாட்டு வாழ்க்கை, வெளிநாட்டு நம்மளுடைய தொடர்புகள், முக்கியமாக பெண்கள் சம்பந்தப்பட்ட தொடர்பு, பெண்களுடைய ஆளுமையில் நீங்கள் கட்டுப்பட்டு இயங்குவது, பெண்களுடைய ஆலோசனை கேட்டு நீங்கள் இயங்குவது, தாய் வழி சொத்துக்கள் கிடைப்பது. ஸோ இதுக்கெல்லாம் யோகங்கள் கண்டிப்பாக இருக்குது Revathi நட்சத்திரக்காரங்களுக்கு. ஓகேங்களா? ஸோ இதில் தாராளமாக நீங்கள் அதை பின்பற்றும் போது முன்னேற்றமும் ஒரு உச்சத்தையும் தொடுவது உறுதி. சரியா? அடுத்தபடியாக ஒரு ஐந்து விதமான திசாபதி பலனை பற்றி பார்த்துருவோம். ஏன்னா இந்த Revathi நட்சத்திரக்காரங்களுக்கு பிறக்கும்போது puthan திசை நடக்கும். இந்த puthan திசை என்பது படிப்புக்கு யோகம். சரிங்களா? படிப்பு காலகட்டத்தில் இளமை பருவத்தில் குழந்தை பருவத்தில் வந்துடும் படிப்புக்கு யோகம். அடுத்து வரக்கூடிய இந்த ketu திசை என்பது meena rasi Revathi நட்சத்திரக்காரங்களுக்கு சுத்தமாக செட் ஆகாது. இந்த ketu திசை என்பது பூர்வீக தொட்டு இடத்த மாற்றுறது, ஒரு சொத்தை இழப்பது, தேவையில்லாத மருத்துவ செலவை அதிகப்படுத்தி கொடுக்கறது, உறவில் பாட்டி உறவுக்கு ஒரு கண்டத்தை ஒரு ஆபத்தை கொடுக்கறதுக்கு வாய்ப்புகள் இங்கே உண்டு. ஆனால் அடுத்து வரக்கூடிய சுக்கிர திசை மிகப்பெரிய அளவு உங்களுக்கு உங்களுக்கு ஒரு நன்மையை கொடுக்கும். சுக்கிர திசை என்பது நிச்சயம் உங்களுக்கு வந்து எடுத்த காரியங்களில் வெற்றியும், திருமண வாழ்க்கையையும், velinadu யோகம், வேறு இடத்திற்கு போயிருந்து ஒரு வீடு மனை கார் வண்டி வாகனம் வாங்குற யோகத்தை கொடுக்கும். ஆனால் அதே பெண்களால் சில வம்பு வழக்கு பிரச்சனைகளும் கொடுக்கும். அதுலேயும் நீங்கள் கவனத்தோடு இருக்க வேண்டியது அவசியம். சரிங்களா? டூ வீலர் சம்பந்தமான விபத்துகளையும் ஏற்படுத்தி கொடுக்கக்கூடும். அடுத்து நான்காவது சூரிய திசை வேலையை உறுதிப்படுத்தும். கடன் வாங்கினாலும் பிள்ளைகளுக்கோ அல்லது வீடு மனை உருவாக்குறதுக்கோ அல்லது தொழிலை தொடங்குறதுக்கோ ஏற்படுத்தும். ஆனால் கடனை ஏற்படுத்தி கொடுத்துரும். அதே போல் எதிரிகளை உருவாக்கிறோம். எதிரிகள் உருவாகிறாங்கன்னா என்ன அர்த்தம்? நீங்கள் வளர்றீங்கன்னு அர்த்தம். நீங்கள் பெரிய அளவு ஒரு முன்னேற்றத்தை தொடப்போறீங்கன்னு அர்த்தம். அப்போ எதிரிகள் அந்த இடத்துல அந்த சூரிய திசை காலகட்டத்தில் இருப்பாங்க. இந்த சூரிய திசை நடக்கும்போது கொஞ்சம் நோய் பிரச்சனைகள் வரலாம்.
சரிங்களா? அடுத்து நடக்கக்கூடிய அந்த சந்திர புத்தி, சந்திர திசை உங்களுக்கு ரொம்ப ரொம்ப, அதாவது சூரிய திசையில் கொடுக்கப்பட்ட கடன், எதிரிகள், நோய் சம்பந்த பிரச்சனைகளை சந்திர திசையில் முறியடித்து விடும். சந்திர திசை உங்களுக்கு வந்து ஒரு நான் இந்த பிரிவில் நான் செய்ய வேண்டிய கடமைகளை அனைத்தையும் செஞ்சு முடிச்சிட்டேன் அப்படின்ற அளவுக்கு பிள்ளைகளுக்கு உண்டான விஷயத்தை செய்து முடிக்க வைக்கும் இந்த சந்திர திசை. சரிங்களா? ஸோ இப்போ அந்த Revathi நட்சத்திரக்காரங்க மிக முக்கியமாக இந்த ஜென்ம பலன்களில் கவனிக்கப்பட வேண்டிய விஷயங்கள், உங்களோட வாழ்க்கையில் இன்னொரு மீன ராசிக்காரங்க, இன்னொரு மகர ராசிக்காரங்க வருகின்ற பொழுது அவர்களிடம் பணம் கொடுக்கல் வாங்கல், உறவுகள் சார்ந்த விஷயங்கள், உணர்வுகள் சார்ந்த விஷயங்கள் பகிர்ந்து கொள்ளும்போது கவனத்தோடு இருக்க வேண்டியது அவசியமாக இருக்கிறது. அவர்களால் இழப்போ ஏமாற்றமோ ஏற்படலாம். சரிங்களா? ஸோ மற்றபடி பயப்படாமல் இருக்கலாம். ஜென்மத்தில் கண்டிப்பாக இந்த Revathi நட்சத்திரத்தில் பிறந்தவங்க எப்பொழுதுமே ஒரு வணங்க வேண்டிய ஒரு தெய்வம் அப்படின்னா ஸ்ரீ ரங்கநாத பெருமாள் தான். சரிங்களா? விஷ்ணு பகவானை தான், பெருமாளை தான். அது ரங்கநாத பெருமானை வணங்கிக் கொள்வது, அது வெள்ளிக்கிழமை என்று ப்ரேயர்ஸ் பண்ணுறது ரொம்ப ரொம்ப நல்லது. சரிங்களா? தவறாமல் நீங்கள் பண்ணிக்கோங்க. இந்த பதிவு பிடிச்சிருந்த லைக் பண்ணுங்க, மற்றும் ஷேர் பண்ணுங்கள். மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுங்க. அடுத்த பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம். அன்பு தமிழ் நெஞ்சங்களுக்கு ஆஸ்ட்ரோ தமிழ் ராஜாவின் அன்பான வணக்கங்கள்.